ஆடலாம்.
பிரார்த்தனை நிறைவேறலாம்.
சாய்பாபா கோயில்ல வந்து டான்ஸ் ஆடலாம்.
முதல்ல இந்த கல் உப்பு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம்.
இங்க வா, அவ்வா கூட வா, செல்ஃபி எடுத்துக்கலாம் வா அவ்வா கூட.
லட்சுமியோட மறுசுரூபம் அந்த கல் உப்பு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு உங்க வீட்டுல வாசல்ல நிமித்தபடி கோலம் போட்டு விளக்கேற்றி வைங்க.
டே டே பிடிக்கவே முடியலையே. இங்க வா, இங்க வா, நம்ம பாரு, இங்க பாரு, நம்ம பாரு. ஓடி ஓடி ஓடி.
மகாலட்சுமி அருளாசியால எனக்கு அட்சய திருதியில வளங்களும் நலங்களும் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க.
சொல்லு வா, சொல்லாம இருக்கிறியா? இங்க வா.
இதையெல்லாம் தாண்டி சகல சௌபாக்கியத்தை கொடுக்கிறவர் அன்னத்தை தானம் பண்ணுங்க. நாளைக்கு உங்களால முடிஞ்ச
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
அளவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்ல வேற ஏதாவது தான தர்மங்களை பண்ணுங்க.
ஹாய். அனைவருக்கும் அக்ஷய திதி நல்வாழ்த்துக்கள்,
உங்க வீட்டுக்காரர் எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஒரு தங்கமணி தங்கமாவது வாங்குங்க.
நாளைக்கு வந்து அக்ஷய திதி. நகை வாங்க முடியலன்னா கூட பரவாயில்ல, வீட்டுல வந்து மஞ்சள், குங்குமம், கல் உப்பு அந்த மாதிரி எல்லாம் வாங்கி வைங்க, ரொம்பவே நல்லது.
இதுதான் அட்சய திருதியை சிறப்பு. அதனால் இந்த ஆலயத்துல முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் குபேரன் ஆகணும்னு ஒரு ஆசை. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பி மேன்.
நித்யா சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன்.
நன்றி.
இந்த உலகத்துல யாரா முதல்ல பணக்காரன் கோட்டீஸ்வரன் யாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா
நீ சொல்லு, டான்ஸ் ஆடு.
நீ டான்ஸ் ஆடா, பெருமை எடுத்துருவாங்க.
எப்பயும் சிரிச்சுட்டே இருக்கணும் கோட்டீஸ்வரன் வாழ்க்கையில.
அவ்வாக்கு டான்ஸ் ஆடி காட்டு. ஆடு.
எப்பயும் ஒரு ஸ்மைல் முகத்தோட வச்சிருக்குங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம சிரிச்சுட்டே இருக்கணும். நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் காசு கிடைச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இருங்க.
நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா தெம்பே இல்லை எனக்கு ஃபர்ஸ்ட் மாதிரி.
பாபா அனுகிரகத்துல எப்படியாவது அந்த காசு வந்துடும்.
இல்லையா?
அடுத்தது நோய் நொடி இல்லாத ஒரு
ஆமா,
எங்க அண்ணன் வரல?
வாழ்க்கை.
நாங்களா?
அம்மா நிம்மதியா வீட்டுக்கு போய் படுத்தனா
அண்ணன் வரல?
அவரு எங்க வேலைக்கு போயிட்டாரு.
நிம்மதியா தூங்குவாங்க, உண்மையிலே கோட்டீஸ்வரன். இதையெல்லாம் தாண்டி ஏழையோ இருக்குன்னு நமக்குன்னு ஒரு இடம், அது ஓலை குடிசையோ ஏதோ ஒரு விஷயம் நம்ம படுத்தோடனே தூங்கணும்.
நாம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷீரடி ஆனந்த சாய்பாபா கோயில் தான் வந்திருக்கோம்.
ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அட்சய திருதி ஸ்பெஷல் சொல்லிடுறேன்.
இங்க எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மோரையில தான் இருக்கோம்.
இந்த நேரத்துல நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை ஒண்ணு வச்சிடலாமா?
நம்ம வாரம் வாரமே வந்து உங்களுக்கு ஒரு நேரலை போட்டு சாய்பாபா காட்டுவோம்.
எல்லாரும் ஒரு நிமிர்ந்து உட்கார்ந்து சாய்ராம் பிரார்த்தனை.
வாங்க போலாம் நம்ம. வா பட்டு வா.
நிமிர்ந்து உட்கார்ந்தபடி இரு கைகளை முதல்ல கூப்பிக்கங்கம்மா. இரு கைகளை கூப்பியபடி பாபாவுக்கு தலைவணங்கி நன்றி சொல்லி, பாபா நாளைய தினம் அட்சய திருதி உலகெங்கும் கொண்டாடக்கூடிய அந்த அட்சய திருதி நன்னால எனக்கு வளங்களும் நலங்களும் கொடுக்கணும் பாபா அப்படின்னு அமைதியா மனம் முழுங்கி பிரார்த்தனை பண்ணுங்க.
என்னாச்சு காலைல?
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா +2 குழந்தைங்களுடைய எக்ஸாம் ரிசல்ட் எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அதே மாதிரி 10th result வரப்போகுது. இந்த குழந்தைங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், சிறப்பு சௌபாக்கியத்தோட இருக்கணும்னு மனமுருகி வேண்டுங்க. ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா, மைனாவதி அம்மா உடல்நிலை ஆரோக்கியத்தோடு இருக்கணும் பாபா பிரார்த்தனை பண்ணுங்க. பிரியா குழந்தை அவங்க நல்லபடியா இருக்கணும், அதிசீக்கிரமா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ஜோதி வயது 54 ஆரோக்கியமான இருக்க வேண்டிய சிறப்பு பிரார்த்தனை. ராதாகிருஷ்ணன் வயது 62, கால்வலினால ரொம்ப அவதிப்படுறாருமா. இவங்க எல்லாருமே நல்லபடியா இருக்கணும், வாழ்க்கையில வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. அமைதியா நான் சொல்ற வரைக்கும் யாரும் கண்ணை திறக்காம இரு கண்களை மூடியபடி பிரார்த்தனை பண்ணுங்க. சாய்ராம்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். வாழ்க்கையில நான் இன்னைக்கு சொல்றேன், நாளைக்கு என்ன பொருள் வாங்குறீங்களோ இல்லையோ, முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு அன்னதானங்களுக்கு வைக்கிறேன் பண்ணுமா. இந்த இடத்துக்கு போனா வயிறார சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா அற்புதமா இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் அத்தனை பேருக்குமே வயிறார சாப்பாடு பண்ணியிருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காருமா. ஏன்னா வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்லணும் அப்படின்னு அவர் ஆரம்பிச்சு வச்ச ஒரு விஷயம், அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயம். இந்த கோவிலுக்கு போனா நம்ம யாரை தெரியுதோ இல்லையோ, ரமேஷ் அண்ணாவை தெரியாது இருக்கவே இருக்காது. ஏன்னா அவ்வளவு ஒரு உபசரிப்பு. நான் முதல்ல உள்ள கோயிலுக்குள்ள நுழைஞ்சவனே பாபா நமஸ்காரம் பண்ணி கேட்க மாட்டாரு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு முதல்ல கேட்கக்கூடிய மா மனிதன் அவர் மட்டும்தான். அவர் எவ்வளவு பெரிய ஒரு நிர்வாகத்தை கோவிலை கட்டி வர பக்தர்களுக்கு வயிறார அன்னத்தை தானம் பண்றாரு பார்த்தீங்கன்னா, அதுதான் உண்மையிலே நம்ம ஒவ்வொருத்தரும் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அன்னதானம். இங்க வந்திருக்க அத்தனை பேருக்குமே ஒரே ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட்மா, இன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய், என்ன முடியுமோ, நாளைக்கு நிறைய பேர் வருவாங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு என் கையால 4 பேருக்கு சாப்பாடு போட்ட புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிரும். அக்ஷய திருதி அன்னைக்கு தான் நம்ம அல்ல அல்ல நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பல மடங்கு பெருகி வரும் அப்படின்னு சாஸ்திரம். அதனால எல்லாருமே சகல சௌபாக்கியத்தோட இருக்கணும். மீண்டும் ஒரு முறை ஆலய நிர்வாக தலைவர் டாக்டர் ரமேஷ் அண்ணா இன்னும் சகல சௌபாக்கியம் குடும்பத்துல இருக்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்னு கைத்தட்டி மனசார வாழ்த்துங்கம்மா. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு 2 அன்னதான உபயதாரர் இருக்காங்க, அவங்களையும் இந்த நேரத்துல கூப்பிட்டு கொஞ்சம் மரியாதை பண்ணிடலாம். ரொம்ப கோலாகலமான சத்குரு ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோவில்ல அன்னதான உபயதாரர் புவனேஸ்வரி உள்ள இருக்கீங்களாமா, கொஞ்சம் கைத்தட்டி மனசார வாழ்த்துங்கம்மா சாய்ராம். அதே மாதிரி ரகுராமன் அவரும் இன்னைக்கு அன்னதான உபயதாரர். அதே மாதிரி சாய் சர்வேஷ், சாய் சபரேஷ் இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நல்லா ஜோரா ஒரு தடவை கைத்தட்டி மனசார வாழ்த்துங்க சாய்ராம். ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில யாரெல்லாம் சில்லற நோட்டு அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க கொஞ்சம் கை தூக்குமா, இல்ல பர்ஸாவது எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்றவங்க கை தூக்குங்க, பரவாயில்ல வச்சுக்கோங்க. பாபா நமஸ்காரம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம முன்னாடி எப்பயும் ஒரு சந்தோஷமா ஹாப்பி மேன் ஒருத்தர் இருப்பார். பக்கத்துல பாருங்க, குபேரன் ஒருத்தர் இருக்கார். பாபா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா குபேரன் இருப்பார். பாபா இந்த பர்ஸ் நிறையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதத்துல ஒரு சில்லற காயினும் இல்ல நோட்டு இருந்தா கூட ஒரு பாதத்துல வச்சு தயவு செய்து எடுத்துங்க. அவர்கிட்டே எடுத்துக்காதீங்க தயவு செய்து. உங்ககிட்ட காயினோ சில்லறையோ நோட்டா இருந்ததுன்னா எனக்கு பணம் நிறைய வரணும், நாளைக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு செல்வம் நிறைய சேரணும் அப்படின்னு அவர் பாதத்துல வச்சு வணங்கி அங்க ஒரு மஞ்சள் அரிசி இருக்கும், அவருடைய பாதத்துல போட்டு வணங்க. ஆனா லைன்ல வரணும் தயா.
பாதத்துல போடணுமா?
எல்லாரும் அப்படியே இருக்காங்க, மேல தூக்கமா நன்றி சொல்ல விதமா ரெண்டு கை மேல தூங்க சாரா.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. தத்ர பாவாத புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோசாமாயுதனம் வேத ஆயுதனவான் பவதி. அகிலான் ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம சமர்த்த சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலி சமேத தூபஹாரதி சமர்ப்பயாமி. அப்படியே எல்லாரும் கேட்டா மாதிரி சத்தமா சொல்லுங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி சாய்நாத் மகாராஜ் கி.
ஆசீர்வாதத்துல வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதாதா சுகீபவா. வேதத்துல சொல்ற வாக்கியம். ஒவ்வொரு சாய் பக்தர்களும் உங்களுடைய அன்னதான கைங்கரியங்களை நிறைய எடுத்து பண்ணணும். இந்த நேரத்துல வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமா. ஒவ்வொரு சாய் பக்தர்களும் உங்களுடைய அன்னதான கைங்கரியங்களை நிறைய எடுத்து பண்ணுங்க. கொஞ்சம் லைன்ல வந்து சாய்ராம். அதே மாதிரி குபேர சிறப்பு பூஜைக்காக தனியா ஜிபேலாம் இருக்கு. குபேரனை கூட தனியா ஜிபே பண்ணிடலாமா நீங்க? அவருக்கு பண்ணிட்டா போதும். டைரக்டா அவங்க சார்பில் அன்னதானங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சாமி
ஒவ்வொரு சாயந்தரம் உங்களுடைய அன்னதான கைங்கரியங்களை நிறைய எடுத்து பண்ணணும்.
பாருங்க,
பாபாவோட ஆசீர்வாதத்துல நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையும் சகல சௌபாகியத்தை கொடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமா.
யாரோ பாத்துனுக்குறாங்க சாமி.
சாய்ராம்.
ஆ
போன்பே, ஜிபே மற்றும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மூலமாக கூட பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க நாளைய தினம் வரக்கூடிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். பாபா நிறைய பொன்பொருள் நிறைய தரணும் அப்படின்னு இந்த நேரத்துல வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமா. அப்படியே பாபா பார்த்துட்டே வாங்க. முடிஞ்சா இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே உங்களுடைய அன்னதான கைங்கரியங்களை நிறைய எடுத்து பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.
அச்சா அச்சா, எங்க காதே கேக்குது.
வாங்க பாபா பார்த்துட்டு முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வாங்க. உங்களால முடிஞ்ச அன்னதானங்களுக்கு கொடுங்க. மற்ற இடம் அன்னதானத்தை கொடுத்து ரிசிப்ட் வாங்கிங்க. வாங்க.